நண்பர்களே வணக்கம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சின்ன பிள்ளையிலே வளருவோம். அதாவது குழந்தை பருவத்தில் வளரக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வளருவோம். வளர்ந்து பெரிய ஆளாகிடுவோம். பெரிய ஆளுனா ஒரு குறிப்பிட்ட ஏஜ், அதாவது விவரம் தெரிஞ்ச உடனே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்ன ஒன்றா வளர்ந்துருப்போம் பெரிய குடும்பத்தில். அப்போ என்ன பண்ணோம், கூட்டத்து ஜாஸ்தியாக இருக்கும். கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குள்ள நல்ல முறையில் வந்து என்னென்னு சொல்லுவாங்க, நல்ல சாப்பாடு கிடைக்காது. அரை வயிறும் கால் வயிறும் எப்படியாவது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஆளாகி வருவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா ஜாலியாக விளையாடுவோம், போவோம், வருவோம், ஃப்ரீயாக இருப்போம். அப்போ இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பருவத்தில் வந்து யோசிப்போம். என்ன யோசிப்போம், நம்ம இப்படிலாம் ஜாலியாக இருப்போமே, நம்ம கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருப்போமா, கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருப்போமான்னு அப்போ யோசிப்போம். ஒரு சிலர் இருப்பாங்க, ஒரு சிலர் இருக்க மாட்டாங்க. அதில் எனக்கு லக்கு இல்லை. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தனியாக போக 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 என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேமிலியோடு தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. சரி, அதுக்கப்புறமும் ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒன்றா சேரலான்னு பாப்பா, சேர முடியல. அதான், அதாவது ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் அப்போ நடுத்தரமாக இருக்கும்னு வச்சிங்களேன். இப்போ வந்து ஒருத்தவங்களை வந்து ஏழையாக இருப்பாங்க, ஒருத்தர் அதை பிரிஞ்சு போனோடனே எல்லாத்துக்கும் தனித்தனியாக மேரேஜ் ஆகிடும். கல்யாணம் ஆகி அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படின்னு போயிடுவாங்க. அது நாட்கள் ஆக ஆக அப்படி பெரிய ஃபேமிலி ஆகி அவங்களுக்கும் தனி ஃபேமிலி ஆகிடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவார், ஒருத்தர் அப்படியே இருப்பார், ஒரு சிலர் ஹை லெவல் போடுவார், ஒரு சிலர் நடு ஸ்டேஜில் இருப்பார், ஒரு சிலர் வந்து லோவில் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்படிலாம் இருந்தோம், இப்படிலாம் ஒன்றா இப்படி இருப்போமா, அதாவது என்னங்கன்னா அவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம இப்படி இருப்போமே, இப்படி இருக்கோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பொறாமைப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து பொறாமைப்பட மாட்டாங்க. அதிகம் பார்த்திங்கன்னா பொறாமைப்படுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, காசு பணம் பெருசு இல்லை, நட்பு மட்டும் போதும், நட்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. நட்பு மட்டும் இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, காசு மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க, நட்பு எதிர்பார்க்க மாட்டாங்க. நானும் நிறைய தடவை ஏங்கியிருக்கேன், எல்லாருமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு. ஆனால் ஒரு சிலர் வந்து மனசுக்குள்ளே ஒரு சில சஞ்சலங்கள் ஏற்படும். பெரிய ஆளுங்களால் ஆனாலே குடும்பம் குட்டி குழந்தைகள் ஆகிட்டாலே ஒரு சஞ்சலப்பு ஏற்படும். ஒரு டைம் பேசிட்டோம்னு வச்சுக்கலாம், அதை மனசில் வச்சுக்கிட்டே நிறைய பேர் கடைசி வரைக்கும் வேணாம், அவன் இப்படித்தான் அவன் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணிடுறாங்க உறவினர்கள் வந்து, அக்கா தங்கச்சி தான் உறவினர்களாம், அண்ணனும் தம்பியும் அப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது அவன் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான், அப்படி சின்ன ஆளாக இருக்கான், பெரிய ஆளாக இருக்கான், அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வந்து துணைவியர்கள் அது மாதிரி அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா பேசிடுறாங்க. அவங்க வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது ஏற்கனவே சின்ன வயசில் நம்ம இப்படிலாம் இருந்தோமே, கஷ்டப்பட்டோமே, நம்ம அப்பா அம்மா வளர்க்குறதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்ம பெரிய ஆளாக வந்து நம்ம வந்து ஒத்துமையாக இருப்போம், ஒரு தாய் மக்கள் அப்படின்லாம் கிடையாது. அதாவது பந்த பாசம் இல்லை. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தவனை விட்டு ஒருத்தவனை அழிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அண்ணன் இருக்கான்னு வச்சிங்களேன், ஒரு தம்பியை வந்து எப்படா அவன் வந்து முன்னேற்றத்தில் இருக்கான், அவனை அழிக்கணும், எப்படி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பல விதத்தில் வந்து இன்னல்கள் கொடுக்குறாங்க. ஏன் அது சின்ன வயசில் எப்படி ஒத்துமையாக இருந்த, என் தம்பி அடித்தா அடிக்காதான்னு சொல்லி இன்னொருத்தனை போய் கேட்குறீல்ல, அந்த ஒத்துமை ஏன் இல்லை? பெரிய பிள்ளை ஆயும் பின்னாடி ரத்த பந்தங்கிறது வந்து உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அதை வந்து ஒரு சிலர் நினைக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சிலர் கிடையாது. என்னென்னு சொல்கிறது, எங்கள் குடும்பத்தில் சுத்தமாக அது கிடையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நாங்கள் வந்து அண்ணன் தம்பி வந்து மொத்தம் 8 பேர், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறது வந்து 3 2 5 தான், 5 பேர் தான் இருக்கிறோம். அம்மா தவறிட்டாங்க, சின்ன 26 வயசில் தவறிட்டாங்க. அவங்க இது தவறி போய் கரெக்டாக 13 14 வருஷம் ஆகுது. அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, சுயநலவாதியாக இருக்காங்க எல்லோரும். மேக்ஸிமம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பொது நலமாக இல்லை, சுயநலமாக இருக்கிறாங்க. சுயநலங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான், பொது நலங்கிறது எல்லாத்தையும் வாழ வைக்கும். சுயநலங்கிறது உன்னை மட்டும்தான் வாழ வைக்கும், பொது நலங்கிறது உன்னையும் வாழ வைக்கும், பக்கத்தில் உற்றார் உறவினர்களை வாழ வைக்கும். அதுக்கு பேர் தான் பொதுநலம். எல்லாரையும் வாழ வைக்கும், அண்ணன் தம்பி உறவு மற்றும் நண்பர்களையும் வாழ வைக்கும். அது புரியாமலே நிறைய பேர் அழிக்கணும், போகணும், வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு தடவை தான் பிறக்கிறோம், ஒரு தடவை தான் இறக்குறோம். இதுக்கு இடையில ஒரு காசு, பணம், பந்தம், உறவினர்கள்லாம் சரியில்லாமல் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். என் கூட பிறந்தவங்க திருந்ததுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லார் மாதிரியும் பந்த பாசம் இருக்குது, ஆனால் இருந்தும் யாருக்கிட்டையும் காட்ட முடியல. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்களாம், அப்படி இருக்கான் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. புரியாமல் ஒரு சில மக்கள் வந்து ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க துணைவியார்கள் சரியில்லை. துணைவியார்கள்னால் கெட்ட எண்ணங்கள்.
கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அந்த பசங்களுக்கும் திரும்பி உருவாகும். நல்ல எண்ணங்கள் நினைத்தா நாடும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். அவங்களுக்கு நாட்டை பற்றி கவலை கிடையாது, அவங்கள பற்றி கவலை. அவங்க மட்டும் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிறது. நம்ம அப்படி கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறது. ஒரு சிலர் அவரவர்கள் விதியை அவர்கள் தான் எழுதி நிர்ணயிக்கப்பட வேண்டும். கடவுள் நிர்ணயிச்சிட்டாரு, அது ஒன்றும் பண்ண முடியாது. நாய் வாலை நிமித்த முடியுமா? அது போல் தான் மக்களும், நம் மக்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து போட்ட வீடியோ நல்லா பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, எப்படி இருக்குதுன்னு வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் அவசியம் சொல்லுங்கள். இது எனக்கு நடந்தது. எனக்கு இன்னும் என்ன ஆசையாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா, எல்லோரும் சேர்ந்து இருக்கணும், பழையபடியாக இருக்கணும். எல்லாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அப்படி இருக்காங்க, அப்போ அவங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில இதில், அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக பேசலாம், ஒரு சில விஷயங்களை வந்து இதில் ஓப்பனாக பேசக்கூடாது. புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்கள எங்கள் உறவினர் யார் பார்த்தாலும், என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி யார் பார்த்தாலும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன பேசியிருக்கேன்னு தெரியும். அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டீஸில் வரும். உங்கள் VIRUDHAI MANI. நன்றி.